விஜயின் செயல்பாடுகள் இவர் ஒரு மனநோயாளியாக இருப்பாரோ என்ற சந்தேகத்தை நமக்கு கிளப்புகிறது. நாம் விஜயின் மீதுண்டான வெறுப்பினாலோ கோபத்தினாலோ இதை பேசவில்லை.
Tamam.
இவர்களுக்கு முன்னால் பல நடிகர்கள் அரசியலுக்கு வந்தார்கள். அவர்களெல்லாம் இப்படிப்பட்ட அலப்பறைகளை செய்யவில்லை. அவர்களெல்லாம் இப்படிப்பட்ட இன்னல்களையும் மக்களுக்கு தொந்தரவுகளையும் செய்யவில்லை. விஜயை பொறுத்தவரை தன்னை ஏதோ வானத்திலிருந்து குதித்தவன் போல நினைத்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. இவர் ஒரு மனநோயாளியாக இருப்பாருன்னு நம்ம ஏன் சந்தேகப்படுறோம்னாக்கா, தற்போது karur க்கு செல்வதற்காக வேண்டி சில நிபந்தனைகளை அவர் விதிச்சிருக்கிறாரு. இந்த நிபந்தனைகளை நாம் பார்க்கும் போதும் படிக்கும் போதும் நமக்கு நகைச்சுவையாக இருக்கிறது, சிரிப்பு தான் வருகிறது. யாருடா நீ இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை கோருகிறாயே, நீ யாரு நீ? அமெரிக்க அதிபர் கூட இப்படி ஒரு பாதுகாப்பை கோர மாட்டான், ரஷ்ய அதிபர் கூட இப்படி ஒரு பாதுகாப்பை கொடு என்று கேட்க மாட்டான். அப்படி ஒரு பாதுகாப்பை சாதாரண ஒரு வார்டு கவுன்சிலராக கூட இல்லை, ஒரு எம்எல்ஏயாக கூட இல்லை, ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் சாதாரணமா போறாரு, சாதாரணமாக வராரு. நீ இவன் அதாவது அந்த பாதிக்கப்பட்ட மக்களை karur க்கு இவர் பார்க்க போகணுமா? அப்படி பார்க்க போறதுக்கு இவனை ஏன் கூப்பிட்டான்? செத்து இருந்துச்சு, இது பத்து பதினாறு நாள் ஆகி போச்சுது, இன்னைக்கு வேற போகாம போறதுக்கு இது வக்கு இல்லாம அறிவிச்ச அந்த அந்த மக்களுக்கு தருவதாக அறிவிச்சு இருபது லட்சத்தை இருபதுல கொடுக்காம அரசாங்கம் பத்து லட்சம் அறிவிச்சது, மறுநாளே கொண்டு கொடுத்துட்டாங்க. இவன் அந்த இருபது லட்சத்தை இன்னும் கொடுக்காம சில பேர் இந்த இருபது லட்சம் வராதனாலேயே இவனுக்கு சாதகமா பேசிட்டு இருக்கான். செத்தவங்க குடும்பத்தில் உள்ளவன் ஒரு சமயம் எதிர்த்து பேசிட்டோம்னாக்கா இந்த இருபது லட்சத்தை ஏப்ப மட்டும்னா என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு சில பேர் இன்னும் ஆதரவா பேசிட்டு இருக்கிறான். இந்த இருபது லட்சத்தை கொடுத்த பிறகு அவனுக்கு எதிராக கூட என்ன செய்யலாம், மாறலாம். இப்படி அவர் karur க்கு போகணுமா? karur க்கு போறதுக்கு அரசாங்கத்துல பாதுகாப்பு கேட்கிறாரு. உன் தொண்டர்கிட்ட கேட்க வேண்டியதானே, நீ தானே அரசாங்கம் கட்டுப்பாடு போட்டதுக்கு இரு உங்களிடம் நான் பேசுவதற்கு இவர்கள் கட்டுப்பா கட்டுப்பாடு போட இவர்கள் யாருன்னு கூட்டங்கள்ல பேசுனியா இல்லையா வாய்களையே? அப்ப அங்க போய் உன் தொண்டர்கிட்ட போய் கேட்க வேண்டியதானே. அரசாங்கத்துல பாதுகாப்பு எங்க இருந்து? திருச்சியில இருந்து karur க்கு போகும் பொழுது அந்த திருச்சி விமான நிலையத்துல எக்ஸிட் பகுதியிலும் என்ட்ரி பகுதியிலும் ஆயுதம் ஏந்திய காவலர்களுடைய பாதுகாப்பு தேவை. ஒரு பெரிய வேற வார்த்தை வருது நமக்கு இல்லையா? ஆயுதம் ஏந்திய பாதுகாவலர்கள் தேவை ஒன்னா. ரெண்டாவது, இவர் திருச்சிக்கு போன பிறகு திருச்சியிலிருந்து karur வரையிலும் போகணுமா இல்லையா? அதுக்கு சாலையில பாதுகா பாதுகாப்பு கொடுக்கணுமா. எந்த வண்டியும் இவர் வண்டிக்கு பின்னால போகக்கூடாதாம், எந்த டூ வீலர் கூட இவர் வண்டிக்கு பின்னால் வரக்கூடாதாம். போலீஸ் என்ன செய்யணுமா, ஸ்பெஷலா சோதனை சாவடிகள் அமைத்து, மொபைல் அந்த வாகன பாதுகாப்பு அணிகளை அமைத்து இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமா? வெட்கம் இல்ல, நாக்கில வந்து இது நரம்பு இல்லைங்கிறதுக்காக வேண்டி வாரதையெல்லாம் பேசுறான். இப்படி பாதுகாப்பு கேட்கறதுக்கு இவன் யாரு? இவன் பதவி என்ன? என்ன பதவியில் இருக்கிறான்? இவனுக்கு என்ன முக்கியத்துவம் இருக்குது? இப்படி இருந்து கொண்டு அப்படி திருச்சியிலிருந்து karur போறதுக்கு இவர் ரோடு அப்படி காலி பண்ணி கொடுத்துருமா, இவர் வண்டி மட்டும்தான் போகணுமா, அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பை கேட்கிறான். அது மாதிரி விமான வந்து ஒரே அந்த இவர் நிகழ்ச்சி நடத்துவாரா இல்லையா, அந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடிய அரங்கத்திற்கு ஒரு எக்ஸிட் தான் இருக்கணுமா, ஒரு என்ட்ரி தான் இருக்கணுமா. அது மாதிரி அங்க வரக்கூடியவங்களை இது வந்து எல்லாரையும் பட்டியலிட்டு அவர்களுக்கு ஐடி கொடுத்து அவர்களை சோதிச்சு என்ன செய்யணுமா, உள்ள அனுப்பணுமா. அது மாதிரி பொது தடை, அவர் போகும்போது செய்யக்கூடாது வந்து அவருடைய அந்த இது போகக்கூடிய இடங்களை சுத்தி ஒரு கிலோமீட்டருக்கு என்ன செய்யக்கூடாதான், எந்த மக்களுமே இருக்கக்கூடாதாம். இப்படி ஒரு பாதுகாப்பை கேட்கிறான்னாக்கா திருப்பி திருப்பி கேட்கிறேன், யாருடா நீ, நீ என்ன பதவியில் இருக்கிறா, உனக்கு என்ன பொறுப்பு இருக்குது, இப்படி ஒரு பாதுகாப்பு கேட்பதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது? ஒன்னால நாற்பத்தி ரெண்டு பேர் செத்தான், அவனை என்னால பார்க்க போக முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே. பார்க்க போக முடியாதுங்கிறத சொல்லாம இப்படி ஒரு பாதுகாப்பு கேட்டு, நான் பாதுகாப்பு கேட்டேன் தரல, அதனால என்னால் அஞ்சியில வர முடியவில்லை என்று அடுத்த வடையை சுடுவதற்காக வேண்டி இப்படி கேட்கிறேன். அப்படித்தானே? அதாவது பொதுமக்கள் வரக்கூடாதான் இவன் கூட்டத்துக்கு, இவனை பார்க்கறதுக்கு பொதுமக்கள் வரக்கூடாது. அப்ப யார்கிட்டடா போய் அரசியல் செய்வா? இதுக்கு முன்பு ஒரு நாலஞ்சு இடத்துக்கு போனியாம சொல்ல வேண்டியதான் காவல்துறையிட்ட, என்னுடைய கூட்டத்திற்கு செய்யக்கூடாது, என்னுடைய தொண்டர்கள் வரக்கூடாது, என்னுடைய கூட்டத்துக்கு இங்கே பொதுமக்கள் வரக்கூடாது, என்னுடைய கூட்டம் போக நடக்கக்கூடிய இடங்கள்ல இது ஒரு கிலோமீட்டருக்கு என்ன செய்யக்கூடாது, ஆட்கள் இருக்கக்கூடாது என்று கூட்டம் நடத்தும் போது கேட்க வேண்டியதானே. அப்ப இது ரெண்டு விஷயங்கள் நமக்கு புலனாகுது. ஒண்ணு, இவனுக்கு மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லை, அப்படித்தானே? அவன் போற இடங்கள்ல மக்கள் இருக்கக்கூடாதான் ஒண்ணு. ரெண்டாவது, இவனுக்கு கடுமையான பயம் இருக்குது, நாற்பத்தி ரெண்டு பேரை கொண்டு போட்டோம், எவனாவது வெறி பிடிச்சு வந்து கோபத்துல அவனை போட்டுட்டான்னு என்ன செய்யறது அப்படிங்கிற அச்சம் இருக்கிறது. இப்ப இந்த ரெண்டு அச்சமுமே தலைவர்களுக்கு ஆகாத அச்சம், அப்படித்தானே? ஒரு தலைவராக இருந்தாக்கா என்ன பார்க்க வந்தவன், என்ன எனக்காக வேண்டி வந்தவன் செத்து இருக்கான், அவன் வீட்டுக்கு நான் போவேன், எனக்கு பாதுகாப்பு கொடுத்தாலும் சரி கொடுக்காமல் இருந்தாலும் சரி நான் போவேன் என்று களத்திற்கு வரக்கூடியவன் தான் உண்மையான தலைவராக இருக்க முடியும். இவர் போறதுக்கு அரசாங்கம் இந்த பாதுகாப்பெல்லாம் செய்யணுமா? அப்ப செய்யணும்னா இது நடக்கிற காரியமா இது? இந்த பாதுகாப்பு அரசாங்கம் கொடுத்து இவன் போக முடியுமாங்க? அப்ப நான் வர விரும்பல, அறிவிச்ச அந்த இது நிவாரண தொகையும் தர விரும்பலங்கிறத இவன் அப்படி சொல்லாம என்ன செய்யறான், சொல்லி கொண்டிருக்கிறான். இந்த நடவடிக்கைகள் இதே மாதிரி பல்வேறு அந்த கோர்ட் நேற்று வந்து சுப்ரீம் கோர்ட்ல போனான், போய் இங்க போட்ட தடையெல்லாம் அங்க வச்சிடலாம். போன உடனே நம்ம நடிகர் வந்து நம்ம வந்த உடனே செய்வாங்க, எல்லாரும் செய்வாங்க, நம்ம படத்துல வழக்கறிஞர் இது இருந்து இருந்து நீதிபதி நமக்கு சாதகமா தீர்ப்பு சொல்ற மாதிரி vijay கேட்கிறாரா, அதை கேட்கறத கொடுத்துருங்க, அப்படியே அவரு சிபிஐ விசாரணை வேணுங்கிறாரா, கொடுத்துருங்க. அவர் அந்த புல சிறப்பு புலனாய்வு வேண்டாங்கிறாரா, வேண்டாம்னு சொல்லிடுங்க. அவர் என்ன பண்றாரு வந்து அந்த நீதிபதியை பத்தி அவர் சரியில்லைன்னு சொல்றாரா, அவரை தூக்கிடுங்க இப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சாங்க. அவங்க நீதி உச்ச நீதிமன்றத்தில் இவர் வச்ச எந்த பருப்பும் வேகல. அவங்க விசாரிச்சுட்டு தமிழக அரசுகிட்ட விரிவான விளக்கம் கோரி மனு தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வழக்கை ஒத்தி வச்சுட்டு போயிட்டாங்க வந்து. இப்ப அங்கேயும் இவனுடைய பருப்பு வேகல, அங்கேயும் எதுக்காக வேண்டி போனோம் அதில் தோற்று போயிட்டான் வந்து. கிட்டத்தட்ட அரசியலில் இன்று வரையிலும் அவருடைய நடவடிக்கைகளையும் அவருடைய நிகழ்வுகளையும் வைத்து பார்க்கின்ற பொழுது முழுமையாக அரசியலில் இறங்குவதற்கு முன்பாகவே முழுமையாக விஜய் தோற்றுவிட்டார் என்பதைத்தான் அவருடைய நடைமுறைகள் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன.